Good morning. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வேலூரில் வந்து வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான். ஆக்சுவலி செம்ம கோயில், பயங்கர பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டுங்க. எவ்வளோ தான் நமக்கு மனசு கஷ்டம் இருந்தாலோ, மனசில் ஒரு வேதனை இருந்தாலோ, மனசு கவலை இருந்தாலோ, நமக்கு வாழ்க்கை பிரச்சனை, கடன் பிரச்சனை, காசு பிரச்சனை எது இருந்தாலும் சரிங்க, மனசார சாமி கும்பிடுங்க, உண்மையாக இருங்க கடவுளுக்கு. அதாவது நம்ம கடவுள்கிட்ட ஒரு விஷயத்த வேண்டுறோம், ஆனால் நம்ம பின்னால் பண்ணுறது ஒரு விஷயம் பண்ணுறோன்னா கண்டிப்பாக நடக்காது. நம்ம என்ன இருக்கோமோ அதை அப்படியே கடவுள்கிட்ட வேணும்னா கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சாமியை பார்க்குறது எல்லா கோயில்லையும் பார்க்க முடியும். பட் ஆனால் சில அம்மன் வந்து இப்போ வாராகி அம்மன் இந்த கோவிலுக்கெல்லாம் போகிறது நமக்கு நம்மளை வந்து அம்மன் நீ வந்து என்னை பார்க்கலாம், உனக்கு அதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தான் போக முடியும் அப்படின்னு தான் என்கிட்ட சில பேர் சொன்னாங்க அந்த கோயிலில். நான் விசாரித்தேன் அந்த கோயிலை பற்றி. அப்போ என்கிட்ட சொன்னவங்க, அம்மன் உன்னை பார்க்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது, நீ வந்து என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை தொட்டு மஞ்சளை பூசுறதுக்கான ரைட்ஸ் உனக்கு இருக்குது, அப்போ நீ வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் தான் வர முடியும்னு சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியறதை விட நான் உண்மைன்னு நம்புகிறேன். ஏன்னா நான் வராகி அம்மனை முழுசாக நம்புவேன். அதனால் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்ததுங்க. நான் ஃபேமிலியோடு போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் பாப்பா இது வரைக்கும் அம்மியில் மஞ்சள் அம்மியாக அரைச்சது கிடையாது. ஃபஸ்ட் டைம் அம்மியில் மஞ்சள் அரைச்சி, அதுவும் நம்ம என்னோட தெய்வத்தை நம்ம தெய்வத்துக்காக பூசியிருக்கான்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் கஷ்டப்படுற காலத்துலலாம் அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அம்மாவா எனக்கு இந்த சாமி தான் துணை இருந்தது. எனக்கு வராகி அம்மன் தான் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அங்கே நம்ம அம்மியில் மஞ்சள் அரைச்சி, அதுவும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு கோயில்லையும் சாமியை தொட்டெல்லாம் சாமி கும்பிட அலோவ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய கோயிலில் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படியாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நம்ம சாமியை தொட்டு அம்மியை அம்மியில் அரைச்சி அந்த மஞ்சள் எடுத்து சாமி மேலே பூசுறதுக்கான ஒரு அலோவ் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் அது. அதுவும் எப்படின்னா, நம்ம நமக்கு முன்னால் ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அவங்க தண்ணி அவங்க வச்ச மஞ்சளை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அலசிடணும். அலசினதுக்கு பிறகு மறுபடியும் நான் மஞ்சள் நான் அம்மியில் அரைச்சி நான் மறுபடியும் வைக்கணும். அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. அதுவும் அது பாப்பா வேறு செம்ம டயர்டாகிட்டா, அம்மியில் அரைக்க முடியல, மஞ்சள் கட்டியை அரைச்சி முடிச்சிட்டா. க்யூவில் நின்றுட்டு இது இந்த மாதிரி தாங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன்னா இன்னொருத்தவங்க வச்ச மஞ்சள் அது நான் அரைச்சி தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் மஞ்சள் வைப்பேன். இன்னொருத்தவங்க வந்து அந்த தண்ணி ஊற்ற வருவாங்க. அப்போ நான் நான் வச்ச மஞ்சளை கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றுவாங்க, தீர்த்தத்தை பிடிச்சிட்டு வந்துடணும். அந்த தீர்த்தத்தை பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுறணும். அந்த மஞ்சளை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தினமும் நெத்தியில் சாமி கும்பிடும் போது நம்ம நம்ம நெத்தியில் வச்சுக்கணும். ரெண்டாவது நம்ம வீடு ஃபுல்லாக தண்ணி தெளித்து விட்டு தீர்த்தம் தெளித்து விட்டு அவ்வளோ ரொம்ப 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 நல்லதுங்க. குடும்ப கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம நம்ம அதாவது இருக்கிறதுக்கு நம்ம நிம்மதியான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை தேவை கிடையாது. இருக்கிற நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக போதுங்க. நான் எடுத்த உடனே ஒரு ஒரு சொடக்கு போட்டோன்னா நான் பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்ல வரல. கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்படை அடிப்படையாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த சாமி அவ்வளோ உதவி பண்ணுறவங்க. ரொம்ப எனக்கு டே எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. அங்கே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஒன்று விற்றாங்க, ஒரிஜினல் மணி ஆக்சுவலி. அது எதுக்காக அப்படின்னு கேட்டோம். அது நிறைய விஷயம் அதில் ஷேர் பண்ணாங்க. அதாவது டென்ஷன், டிப்ரெஷன், படிப்பு விஷயம், அப்புறம் வந்து தனியாக யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் தனக்கு தானே இருக்கிற இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்த் வரும். மைண்டு ஃபுல்லாக ரிலாக்ஸ்டாகவும் இந்த மாதிரி ஒரு மணி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது பாப்பாவுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். ஆக்சுவலாக ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஒரிஜினல் அது சர்டிஃபிகேட்டோட தான் இருந்தது. வாங்கினேன். எதுக்காகனா பாப்பா வந்து நம்ம பிஸ்னஸ்க்காக அவள் ரொம்ப டென்ஷன் ஆவா. ஸோ என்ன நினச்சி அவள் நிறைய டென்ஷன் ஆவா, டிப்ரெஷன் ஆவா. படிப்பு, ஷூட்டிங்கு, ஃபேமிலி, இது மூணுத்தையும் அவனால் பேலன்ஸ் பண்ணும்போது அவள் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ டென்ஷன் ஆவா அவள். அதனால் அவளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், கூலாக இருக்கணும்னால அந்த மணி வாங்கி கொடுத்தேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அங்கே அன்னதானம் கூட அங்கே போடுறாங்க. அங்கேயே சாமி கோவிலில் தினமும் போடுவாங்க அப்புறம் அன்னதானம். அதுக்கு வந்து நம்ம போகிறவங்க அவங்களால என்ன முடியுமோ அவங்களுக்கு டொனேட் பண்ணலாம். இவ்வளோ தான் அவ்வளோதான்லாம் கிடையாதுங்க. ஸோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம டொனேட் பண்ணோம் நம்ம சாமிக்கு. டொனேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்னதானமும் நம்ம அங்கேயே சாப்பிட்டோம். அதே மாதிரி உள்ளே போனோன்னு ஒரு பெரிய வாராகி வச்சுருக்காங்க. செம்மையாக இருந்ததுங்க. அதுக்கு மேலே நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே போய் அந்த அவங்களே தண்ணி கொடுக்குறாங்க, தீர்த்தம் கொடுக்குறாங்க. அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சாமியை மனசார நினச்சி மேலே இருந்து அபிஷேகம் பண்ணணும். சூப்பராக இருந்தது. அங்கே நெய் தீபம் ஏற்றுறதுலேருந்து அங்கே கோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாராகி தாங்க. செம்மையாக இருந்தது. அவ்வளோ ஒன் டே நீங்கள் போனீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு போகிறதே தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா திருநூறு கொடுக்க கூட காசு காணிக்கை போட்டால் தான் காசு கொடுக்கும். அதாவது கற்று காணிக்கை போட்டால் தான் அவங்களுக்கு திருநூறே கொடுப்பாங்க சில கோவிலில். அது நிறைய கோயிலில் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காதுங்க. நீங்கள் என்ன நீங்கள் மனசார நினச்சிங்கன்னா தான் நீங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்க. அவங்களாம் நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்ல போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு கோவில் வேறு லெவலில் இருந்தது. எனக்கு பர்சனலாக பிடிச்சி இருந்தது. இன்னும் அகைன் இன்னொரு டைம் நான் போகலாம் அப்படின்னு நான் வேண்டிட்டு வந்திருக்கேன். மறுபடியும் நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போக போகிறோம். ஸோ சூப்பராக இருந்ததுங்க கோவில். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வேலூர் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும் ஆட்டோமேட்டிக்காக. வேலூர் பால்கொண்டா அப்படின்னு போட்டாலே வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக போயிட்டு வாங்க ஃபேமிலியோட, அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்க படிப்புலேருந்து நம்ம கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம பிஸ்னஸ்லேருந்து நம்ம ஒர்க்லேருந்து நிறைய விஷயம் நமக்கு வந்து கை கொடுக்கறது இந்த கடவுள் தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம புதுசாக நம்ம சேனல் யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ இவ்வளோ நாள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. எங்களோட இன்ஸ்டாகிராமையும் ஜான்சி தீக்ஷு பொட்டிக், ஜான்சி தீக்ஷு, தீக்ஷனா ஜீரோ ஃபோரையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய அஃபோர்டபுள் ப்ரைஸில் ட்ரெஸ் கூட போடுறோம். வேணும்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you so much இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்காக.